Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தீவிரமாக நடந்துருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோடைய ஒரு குட்டி அப்டேட், ஒரு சின்ன தகவல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சோஷியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தில் ரஜினி சாரோட லுக் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசி ஆகணும். ரொம்ப ஸ்டைலிஷாக மாஸாக இருப்பார். முதல் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும்போதே தலைவரோட லுக்கை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ரஜினி சார் வந்து கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டிஸ் அந்த ஏஜில் இருக்கிற மாதிரி தான் லுக் இருக்குது, ஒரு சிக்ஸ்டீஸ் ஏஜில் இருக்கிற மாதிரி தான் லுக் இருக்குது. இந்த படத்தில் வேறு எதுவும் லுக் இல்லையா, இப்படி தான் இருப்பார் படம் ஃபுல்லுமே இந்த லுக்லேயே தான் வருவார் படத்தில், இல்லை ஜெயிலர் மாதிரி ஏதாவது ஃப்ளாஷ்பேக்கில் ஏதாவது வேறு ஏதாவது லுக் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தோம். அதற்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் இருக்கணும். அந்த காட்சிகளில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா யங் லுக்கு வருவார்னும், அவருடைய அந்த யங் லுக்குக்கு கொஞ்சம் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏஐயோட உதவி நாடி இருக்கிறதாக தகவல் சொல்கிறாங்க. ஸோ அந்த பணி தான் இப்போ நடந்துனாக்கா ரஜினி சாரோட லுக்கு அந்த எயிட்டிஸில் வரக்கூடிய ரஜினி சாரோட லுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு மெனக்கெட்டு, குறிப்பாக அந்த தளபதி படத்தில் வரக்கூடிய அந்த ரஜினி சாரோட லுக்கை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மெனக்கெட்டு அந்த வேலைகள் இப்போ இறங்கியிருக்காரு. அந்த ரஜினி சாரோட லுக் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டா பயங்கரமாக பேசப்படும். அதற்காகவே மெனக்கெட்டு இப்போ அதுக்கான வேலை நடந்துனுக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படத்தில் ரஜினி சாருக்கு ப்ரெசென்ட்ல ஒரு லுக்கும் ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு லுக்கும் ரெண்டு லுக்கும் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்க போகுதுன்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ ரஜினி சாரை நான் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த யங் லுக்கில் பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அதுவும் கபாலியில் ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. பட் அது வந்து ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. பட் இப்போ இருக்கிற ரஜினி சாருக்கு அவருக்கு வந்து ஒரு யங் லுக் கொண்டு வரணும்னாக்கா ஓகே, ஆப்வியஸ்லி ரஜினி சார் அவரால் முயற்சி பண்ணி அவரோட ஃபிசிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால கொஞ்சம் யங் லுக் கொண்டு வர முடியும். பட் அது எயிட்டிஸ் லுக் அப்படியே அப்பட்டமாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கொண்டு வரணும், அப்பட்டமாக கொண்டு வரணும்னாக்கா ஏஐ உதவியை நாடுறது தப்பே இல்லை. அதுவும் லோகேஷ் கனகராஜ் அதிலெல்லாம் ஜித்த அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு நீங்கள் அந்த லுக்குக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.